Hi friends, welcome to Suhi Spice Kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பாகக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பாகக்காய் சாம்பாரில் வந்து கசப்பே இருக்காது. அதனால் பாகக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த பாகக்காய் சாம்பாரை சாப்பிடுவாங்க. அதுலேயும் குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ நான் முதல்ல ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். இந்த குக்கரில் நான் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு அரை கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை கழுவி இப்போ குக்கருக்கு மாற்றிடலாம். அது கூட நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. இதை நான் இப்போ ஒரு ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு இந்த ஸ்டவ்வில் வந்து நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இந்த கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நிறைய விடாண்டா. இப்போ வந்து நம்ம வந்து லைட்டாக தான் ஃப்ரை பண்ண போகிறோம் இந்த பாகக்காவை. நான் அந்த ஒரு பாகக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நான் பெரிய பாகக்காய்னால ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன பாகக்காய்னா ஒரு ரெண்டானா எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ரொம்ப தின்னாட்டும் வெட்டக்கூடாது, ரொம்ப திக்காட்டும் வெட்டக்கூடாது. மீடியம் சைஸில் நம்ம கட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும்னு கிடையாது. லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு அதே எண்ணெயில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிடலாம். அது கூட நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம இது கூட வதக்கிக்கிடலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த பாகக்காவை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயம், தக்காளி, இந்த பாகக்காய் மூணையும் லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் நான் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பருப்பு நல்லா வெந்துட்டு இப்போ என்ன பண்ணலான்னா அந்த பருப்பை லைட்டாக நம்ம மசிச்சு விட்டுக்கிடலாம். ரொம்ப மசிக்கக்கூடாது, ஒன்று ரெண்டுமா நம்ம மசிச்சு விட்டுக்கிடலாம்.
இந்த மாதிரி நம்ம மசிச்சு வச்சுக்கிடலாம். மசித்ததுக்கப்புறம் நான் அந்த வதக்கி வச்சுருக்கிற பாகற்காய், தக்காளி, வெங்காயத்தை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பருப்பு கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வச்சுட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். அது கூட நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். நிறைய புளி விடக்கூடாது, ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. ஒரு சின்ன சைஸு, ஒரு நெல்லிக்காயில் ஒரு சின்ன சைஸு நெல்லிக்காய் அளவுக்கு நான் வந்து புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கிடலாம். நான் இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுருக்கிறேன். உப்பு போட்டு நல்லா இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கிடலாம். கொஞ்சம் கொதித்து வரும்போது நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவிக்கிடலாம். கொத்தமல்லி இலையை தூவி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம மூடி போட்டு நல்லா கொதித்து இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அதை மாற்றிட்டு நான் இதை வந்து நம்ம இனி தாளித்து விட்டுடலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதில் தாளிக்க தேவையான பொருள் கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இவ்வளோத்தையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இந்த சாம்பாரில் கொட்டிடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான பாகற்காய் சாம்பார் ரெடி. இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.